எப்படி இருந்ததுன்னே எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ அவ்வளோ நெருக்கமாக அவரை கூட நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். இடையில ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்னா கூட சின்ன கருத்து வேறுபாடுக்காக தான் வந்தேன். எங்கே வந்தாலும் ஒரே குடும்பம் தான், ஒரே அண்ணன் தம்பியாக தான் இது வரையும் இருக்கிறோம் நம்ம. இன்றைக்கி நம்ம ஒரு நீட்டாக இருக்கிறோம். இந்த ட்ரெஸ் எப்படி வந்தது, இந்த பேனா எப்படி வந்ததுன்னு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். நமக்கு கல்வி பாபா அம்பேத்கர் சொல்லி கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி நமக்கு ஒழுக்கத்தை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தான் கற்றுக் கொடுத்துருக்காரு. நீ கோர்ட்டுக்கு போனால் எப்படி இருக்கணும், அரசியல் எப்படி பண்ணணும், ஒரு செக்டார் எப்படி இருக்கணும், ஒரு பூத் எப்படி இருக்கணும், அரசியலை பற்றி அப்படி துல்லியமாக கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு ஆள் ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும்தான். ஏன்னா அவரை மாதிரி ஒரு டிசிப்ளின்லையும் சரி, எஜுகேட்லையும் சரி, கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு யார் சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு? எந்த அரசியல்வாதி சொல்லியிருக்கிறான்? அரசியலமைப்பை பற்றி அண்ணனை தவிர வேறு யாரும் சொல்லவும் முடியாது. இன்னைக்கு நல்லா ஒரு வழக்கறிஞராக இருக்கிறேன், ஏதோ இந்த சமுதாயத்துக்கு பற்றோடு இருக்கிற காரணம்னாக்கா அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மட்டும்தான். ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வந்து நேசிக்காத ஆள் யாருமே கிடையாது. அவர் அது பண்ணார் இது பண்ணாருன்றத விட இந்த சமூகத்தை சரி பண்ணார். அவர் வாழ்நாள் முழுக்க அவர் இந்த சமூகத்துக்காகவே தன்னை அர்ப்பணிச்சார். அவர் பயப்பில்லை. அவர் பயந்துருந்தாருன்னா போலீஸ் வச்சுருப்பாங்க, டெய்லி ஒரு 50-100 பேர் கூட வந்திருப்பாங்க. அவர் பயப்படாத காரணம் தான் இன்னைக்கு இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அவர் நேரடி நின்று யாராலும் மோதவே முடியாதுங்க. சென்னை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். இன்னைக்கு அவர் சொல்கிறது தான் உயர் நீதிமன்றம், அவர் சொல்கிறது தான் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். அந்த மாதிரி இனிமேல் யாரும் பிறக்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. இது இந்த பறையர் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி. அசோகர் காலத்தில் அசோகர் இறந்த பிறகு எப்படி ஒரு வீழ்ச்சியானதோ, ஆனால் ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகு இது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி. பறையர் சமுதாயத்தை அடியோடு அழிக்கணும்னு சொல்லி மற்ற சாதி வெறி பிடித்த மிருகங்கள் செய்த மிகப்பெரிய கொடூரம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரவுடி ஒன்றா சேர்ந்து பண்ண ஒரு மிகப்பெரிய கொடூரமான விஷயம் இது. இதை யாருமே வந்து ஏற்றுக்க முடியாது. ஆனால் இதை கொலை பண்ணலாம் நிறைய நாள் ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் டைனமிக் லீடர், அவரை மாதிரி அவர் மட்டும்தான். அவருடைய வளர்ப்பு நாங்கள்லாம் எனக்கு கூட சில கொஞ்சம் ஒழுக்கம் என்ன இருக்குதுன்னா கூட அது அவர் கற்றுக் கொடுத்தது தான். எனக்கு வேறு யாரும் வாய்ப்பே கிடையாதுங்க. ஒழுக்கமாக இல்லைன்னா திட்டுவார். அவர் யார் அதிகமாக திட்டுவாருன்னா, அவர் யாருக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள அசிங்கமாக பேசுவார். அசிங்கமான எப்படி பேசுவார்? டேய் போடா திட்டுவார். யாரை பிடிக்குதோ அவங்கள மட்டும் தான் திட்டுவார், பிடிக்காதவங்க பேசவே மாட்டார், பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவருடைய இழப்பை இது வார்த்தையால் சொல்ல முடியாத மிகப்பெரிய ஒரு வலி. அந்த இன்னும் அந்த வீடியோ கூட நான் பார்க்கவே இல்லை. அன்றைக்கி 5ஆம் தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி போயிட்டு இன்னும் வீட்டை விட்டு வெளியே வரல, இன்றைக்கி தான் வரேன். ஆனால் அந்த வலி என்னால் யாரால் எப்படி இருக்குதோ எனக்கு வலி தாங்க முடியல. வாய்ப்புக்கு நன்றி. ஜெபிம்.